وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: الدنيا جيفة وطلابها كلاب، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. அளவிலா அருளும் நிகரிலா பேரன்பும் மிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் எனது உரையை துவக்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஈருலக சர்தார் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹபிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சங்கை மிகு இந்த கூட்டத்திலே பங்கேற்கக்கூடிய அனைவர்கள் மீதும் இறைவனின் அளப்பரிய அருளும் கருணையும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆரம்பமாக என்னுடைய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ராயபுரம் பகுதி 53வது வட்டத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் சமூக தீமைகளும் அதனுடைய எதிர் விளைவுகளும் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு கூட்டம் என்கின்ற பெயரிலே வரலாற்று சிறப்புமிக்க ஷாஹின் பாகுடைய களத்திலே அமைத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நன்னோக்கிலே இந்த முன்னெடுப்பை செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் 53வது வட்ட தலைவர் எஸ் லியாகத் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி தலைவர் ஏ ஜாஃபர் ஷரீப் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய அருமை சகோதரர் பொருளாளர் தமிம் அன்சாரி அவர்களே, எனக்கு முன்பு சிறந்ததொரு கருத்துக்களை பாடலின் மூலமாக இங்கே உங்களுக்கெல்லாம் வழங்கிய அருமை சகோதரர் ஜெய்பீம் அறிவுமானவன் அவர்களே, நல்ல கருத்துக்களை மிக அற்புதமாக சொன்னார். இறுதியாக அந்த தமிழா தமிழா என்று வந்த அந்த கானம் நிச்சயமாக உணர்வை தூண்டக்கூடியதாக இருந்தது. அதுபோன்று தமிழக அளவிலே சிறந்த பல்வேறு மேடைகளை அலங்கரித்த என்னுடைய அருமை நண்பர், அருமை சகோதரர் தாங்கள் ஏ அப்துல் காதர் அவர்களே, அமைப்புடைய வழக்குகளை மிக நேர்த்தியோடு கையாண்டு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை சகோதரர்களுடைய மனதையும் வென்றெடுத்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் வழக்கறிஞர் பிரிவின் மாநில செயலாளர் எம் முகமது ரியாஸ் BABL அவர்களே, BAML அவர்களே, திருவள்ளூர் மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் பஷீர் பாய் அவர்களே, மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் மீரான் பாய் அவர்களே, இந்த மேடையின் சிறப்பு அழைப்பாளராக வரவிருக்கின்ற பல்வேறு யூடியூப் சேனல்களிலே சிறந்த கருத்துக்களை மக்களுக்கு, பாசிச அரசுக்கு எதிராக மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு அந்த கருத்துக்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய Maulavi Aleem Al Bukhari BBA ML Tamil Nadu Congress committee சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் அவர்களே, உங்கள் அனைவரையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைவதோடு, இன்றைய மேடையின் கருத்தாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அருமையான செய்தி என்னவென்று சொன்னால், இன்று தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் போதைக்கு அடிமையாகி வரவிருக்கின்ற தலைமுறை மிகப்பெரிய சீரழிவு கலாச்சாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கட்டும், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மண்ணின் மைந்தர்களாக, இந்த நாட்டின் வருங்கால தலைவர்களாக தலைமை பீடத்தை அலங்கரிக்க இருக்கக்கூடிய அந்த இளைய சமுதாயம் போதையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே வேதனைக்குரிய ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. போதை மனிதனை மட்டும் அழிப்பதல்ல, ஒரு சமூகத்தையே அது அழித்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு மிக கொடுமையானது. ஒரு காலத்திலே அந்த போதைக்கு அடிமையானவர்கள், போதையை பெற நினைப்பவர்கள் மறைந்து மறைந்து சென்று பல கிலோமீட்டர்கள் பயணம் செய்து அதை சென்று பிடிப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய சிறுபிராயத்திலே புகைப்பிடிப்பதற்கு கூட மறைவாக சென்றுதான் புகைப்பிடிப்பார்கள். எல்லாம் பார்த்திருப்பீங்க. 80கள்லையும் 90கள்லையும் பெரியவர்களுக்கு முன்னால் புகைப்பிடிப்பதற்கு தயக்கம், பயம். ஆனால் இன்று எல்லாம் சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது.
எதை பற்றியும் சிந்தனை இல்லை. பெரியவர்களை பற்றி இருக்கக்கூடிய மரியாதை மனதிலிருந்து அறவே அகன்று விட்டது. பெற்றவர்களை பற்றி இருக்கக்கூடிய எண்ணங்கள் இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரர்களை பற்றி இருக்கக்கூடிய நினைவுகள் இல்லை. இவனுக்கு போதை மட்டுமே பிரதானமாக, அந்த போதை கிடைத்தால் அவன் மகிழ்பவனாக, அது கிடைக்காவிட்டால் அது கிடைப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய அளவிற்கு மூளை மழுங்கடிக்கப்பட்டு, அறிவு சிதைக்கப்பட்டு, சிந்தனை இல்லாமலாக்கப்பட்டு, அவனுடைய அத்தனை நோக்கங்களும் சிந்தனைகளும் எண்ணங்களும் போதை எங்கே கிடைக்கிறதோ அதை நோக்கி வேகமாக ஓடக்கூடிய ஒரு அவலம் இருக்கிறது. தமிழகம் மட்டுமல்ல, இந்திய தேசமெங்கும் இருந்து கொண்டிருப்பது நிச்சயமாக வேதனைக்குரிய ஒரு செயல். இதை தடுக்க வேண்டிய மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் நம் எல்லோருக்கும் உண்டு. இந்த பொறுப்புகளை காவல்துறைக்கு மட்டுமே விட்டுவிட்டு நாம் அகன்று நின்றுவிட முடியாது. அதை தடுக்க வேண்டிய வேலை யாரது? போலீஸ் தானே பார்த்துக்கணும், காவல்துறை தானே பார்த்துக்கணும், அது நம்முடைய வேலையா என்பதாக நாம் இருந்து விடாமல் ஒவ்வொரு குடிமக்களுக்கும், இந்த மண்ணிலே பிறந்த ஒவ்வொரு குடிமக்களுக்கும் போதையை தடுப்பதற்கு, அது எந்த ரூபத்திலே இருந்தாலும் சரி, அது கஞ்சாவாக இருந்தாலும், அது அபீராக இருந்தாலும், அது கொகைனாக இருந்தாலும், அது மதுவாக இருந்தாலும், எந்த ரூபத்தில் போதை உள்ளே நுழைந்தாலும் கெடுபவர்கள் நம் வீட்டு பிள்ளைகள் என்பதை நாம் மனதிலே கொள்வோமேயானால், இதை தடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு பிறருடையதல்ல, நம்முடையது என்கின்ற சிந்தனை நம்மை நோக்கி வரும். அதற்கு நாம் தயாராக வேண்டும் சகோதரர்களே. இது நிச்சயமாக மிக பெரும் போராட்டம். இது ஓர் இரவிலே ஒழித்து விடக்கூடிய விடயம் அல்ல. ஒரே நாளிலே போதையெல்லாம் இல்லாமலாக்கிவிட முடியுமா, அல்லது ஒரு மாதத்திலே செய்துவிட முடியுமா என்று சொன்னால் சாத்தியம் இல்லை. ஆனால் இது இல்லாமலாக்குவதற்குரிய சாத்தியக்கூறுகள் உண்டா என்று கேட்டால் நிச்சயமாக உண்டு என்பதுதான் விடையாக இருக்கும். அதற்கு நாம் அனைவருடனும் கைகோர்க்க வேண்டும். காவல்துறையோடு, வருவாய்த்துறையோடு, அரசோடு மக்கள் ஒன்றிணைந்து அந்த போதைகளை இல்லாமலாக்கக்கூடிய மிக பெரும் பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நிச்சயமாக போதை, சூதாட்டம், அம்பெறிந்து குறிபார்க்குதல், சிலை வணக்கங்கள் இவைகளெல்லாம் நிச்சயமாக வழிகேடான செயல்களாகும், ஷைத்தானுடைய செயலில் நின்றும் உள்ளவையாகும். ஆகவே நீங்கள் உங்களை அந்த செயலில் இருந்து தற்காத்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்களே ஆனால் நீங்கள் வெற்றி அடைந்தவர்களாக நீங்கள் ஆவீர்கள்.
இன்னைக்கு சூதாட்டம் எப்படி மழுங்கி போயிருக்குது. ஒரு பொறுப்பு மிக்க கட்சியின் தலைவராக இருக்க வேண்டிய நடிகர் சரத்குமார் என்ன செய்யறாரு? ரம்மி ஆடுங்கன்னு விளம்பரம் செய்யறாரு. ரம்மி ஆடுங்கன்னு சொல்றாரு. அந்த ரம்மியின் மூலமாக எத்தனை எத்தனை குடும்பங்கள் தெருவுக்கு வந்து நின்றன என்பது வரலாறு. தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் ரம்மியின் மூலமாக பணம் இழந்த பலர்கள் வணிகத்தை இழுத்து மூடிவிட்டு ஊரை விட்டே ஓடக்கூடிய நிலைகள் எல்லாம் நடந்தன. எங்க ஊர்ல கூட ஒரு பெரிய ஹோட்டல் வியாபாரி, நல்ல வியாபாரம் பண்ணுவார். ஆனா அவருக்கு இந்த ரம்மியுடைய போதை ஏறக்குறைய 35 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொண்டு ஊரை விட்டே ஓடிட்டார். கூப்பிட்டு எவ்வளவோ பேசி பார்த்தோம். என்ன செய்வார்? பகல நல்லா வியாபாரம் பண்ணுவாரு, இரவுல போய் ரம்மி ஆடிட்டு இருப்பார். இன்னும் எத்தனையோ பேர்கள் தூக்கிட்டு தற்கொலை செய்யக்கூடிய அவல நிலை, அதையும் கடந்து விஷம் குடிக்கக்கூடிய நிலை, குடும்பத்தினரை பற்றி எண்ணம் இல்லாமல் எப்பொழுது பிரச்சனைகள் தொண்டை வரை வந்து நிற்குமோ அதற்கு பிறகு மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சகோதரர்கள், சகோதரிகள் அல்லது சொசைட்டி என்கின்ற எந்த சிந்தனைகளும் இல்லாமல் நான் மிகப்பெரிய சிக்கலிலே சிக்கிவிட்டேன், இனி தப்பிப்பதற்கு முடியாது என்கிற நிலை ஏற்படுகின்ற பொழுது அவன் தன்னுடைய இன்னுயிரை மாய்த்துக் கொள்கிறான். அதை மாய்த்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பது இந்த சூதாட்டம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அரசு தடுக்க முடியாதா? அரசு நினைத்தால் சூதாட்டத்தை ஓரிரவிலே தடுக்க முடியும். போதையைத்தான் தடுக்க முடியாத ஒரு இரவிலே. சூதாட்டத்தை விளம்பரம் செய்தால் அதை நடத்தக்கூடியவர்களுக்கு, அந்த விளம்பரத்தில் நடிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கொடுக்கப்படும், சிறை தண்டனை வழங்கப்படும் என்கின்ற எச்சரிக்கையை, ஒரு தண்டனை அறிவிப்பை சட்டமன்றத்தின் மூலமாக, பாராளுமன்றத்தின் மூலமாக இயற்றப்படுமேயானால் ஒரு இரவிலே அந்த சூதாட்டத்தை நிறுத்திவிடலாம். இன்று அரசே ஊக்கப்படுத்தி அதற்கு டாக்ஸ் வாங்கிட்டு அந்த வரக்கூடிய காசுக்கு டாக்ஸ் பிடிச்சு கொடுக்கிறோம். ஒரு காலத்துல லாட்டரி டிக்கெட் தமிழகத்துல பரவலாக இருந்தது. அம்மையாருடைய ஆட்சியில அது தடுக்கப்பட்டு ஒரு இரவில இல்லாமல் ஆக்கப்பட்டது. உண்டா இல்லையா? நடந்ததா இல்லையா? அது நடக்கும் என்று சொன்னால் இதை நடத்துவதற்கும் அரசு தயாராக வேண்டும். பாரபட்சம் பார்த்துவிடக் கூடாது. மக்களுடைய நலனிலே அக்கறை இருக்கக்கூடிய எந்த அரசும் இது போன்ற சூதாட்டங்களிலே விளம்பரம் செய்வதோ, அந்த விளம்பரத்தில் நடிப்பதோ, அது யாரெல்லாம் ஆடுறாங்க என்பதை சைபர் கிரைம் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். யார் பணத்தை இழக்கிறார்கள், எந்த அக்கவுண்டின் மூலமாக பணம் வருகிறது, எங்கே டிரான்ஸ்பர் செய்யப்படுகிறது, இது எல்லாமே இலகுவாக கண்காணிக்க முடியுமே. இது கண்காணிக்க முடியாத செய்தி அல்லவே. ஏன் அரசு இது கண்டு கொள்ளாமல் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழக அரசை கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இதை வன்மையாக கண்டிக்கிறது. எங்களுடைய தலைவர் தமிழகத்தின் சிங்கமே சஹீத் அலி சாஹிப் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், சூதாட்டத்தை அரசு தடுத்து நிறுத்த வேண்டும், இது இப்படியே சென்றது என்று சொன்னால் தமிழகம் சுடுகாடாகிவிடும் என்பதாக சொன்னார். அந்த நிலை வருவதற்கு முன்னால் தமிழக அரசு உடனடியாக நீ விழித்துக் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக போதை. பள்ளிக்கூட சிறுவர்கள் மத்தியிலே இன்று போதை பழக்கம். 7வது படிக்கான், 8வது படிக்கான், 10வது படிக்கிறான், அவங்கிட்ட போதை இருக்குது. இது போதை இருக்கிறது என்று சொன்னால் போதை விற்கக்கூடியவர்கள் யார் என்பது காவல்துறைக்கு தெரியாமல் இல்லை. இந்த நாட்டிலே தெரியாமல் ஒரு செய்தி நடக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக யாரும் ஏற்க முடியாது. தெரியாம நடக்குது என்ற ஒரு விஷயமே இங்க இல்லை. செம்மர கட்ட கடத்துறான் தெரியுமா தெரியாத அரசுக்கு, காவல்துறைக்கு, வருவாய்த்துறைக்கு தெரியும். தெரிஞ்சு என்ன செய்யறாங்க? விட்டுருவாங்க. ஏன் மேலிட பிரஷரு, அவன் போன் பண்றான், இவன் போன் பண்றான், அந்த அதிகாரி பேசுறான், இந்த அதிகாரி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சிடறாங்க, கண்டுக்காம விட்டுறாங்க. இந்த போதை, இந்த கோகைன், இந்த கஞ்சா பள்ளிக்கூட வாசல்களிலும் கல்லூரி வாசல்களிலும் சிறுவர்களுக்கு மத்தியிலும் அதை பழக்கப்படுத்தி இன்று பெண் பிள்ளைகள் கூட 8வதும் 10வது படிக்கிற பெண் பிள்ளைகள் கூட அதை பயன்படுத்தக்கூடிய நிலையிலே தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் காவல்துறை ஏன் வேடிக்கை பார்க்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடிய இந்த காவல்துறை தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் எங்கிருந்து அது வருகிறது, எங்கே செல்கிறது, யார் அந்த வணிகத்துடைய தலைவராக செயல்படுகிறார், யார் அதனுடைய அடிப்படைகள் யார் எடுத்து சென்று விற்கிறார்கள் என்பன போன்ற அத்தனை விடயங்களும் தெரியும். எப்படி எங்க ஊர் பக்கம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காட்டன் சொல்லுவாங்க, 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எழுதிட்டு அவன் ஒரு டீ கடை மாஸ்டரா இருப்பான், கிடைக்கும். அது கிடைக்கும் என்கின்ற பணத்தை அபகரிக்க ஆசைப்பட்டு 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 தன்னுடைய பணத்தை இழந்து கொண்டே இருப்பார்கள். அது ஒரு சூதாட்டம் தான். இந்த 2ஆம் நம்பர் லாட்டரி, இந்த காட்டன், இதை எழுதக்கூடியவர்கள் தான் அந்த பகுதியில பெரும் பெரும் செல்வந்தர்கள். யோசிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கட்டிங் கொடுத்துருவான். கரெக்டா எங்கெல்லாம் கட்டிங் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் கொடுத்துருவான். அது செய்யக்கூடியவனை இந்த காவல்துறை ஒன்றும் செய்யாது. ஒரு சமூக விரோத செயலில் ஈடுபடுவார்கள். எங்களை போன்ற அமைப்பை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு எதிராக போய் நிற்போம். அப்படி நிற்கின்ற பொழுது எங்களை சமாதானம் செய்யக்கூடிய வேலையை தான் காவல்துறை செய்யுமே ஒழிய அதை கட்டுப்படுத்தி அவனை கைது செய்து சிறையில் அடைத்து அதை இல்லாமலாக்க வேண்டிய வேலையை இந்த காவல்துறை செய்யுமா என்று கேட்டால் செய்யாது. இதற்கு முன்பு இருந்த அரசினுடைய காவல்துறையும் செய்யவில்லை, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த அரசின் காவல்துறையும் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை என்கின்ற கேள்வி எங்களுக்கு இருக்கிறதா இல்லையா சகோதரர்களே?
அப்ப நாம் ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பின் மூலமாக இளைஞர்களுக்கு, வருங்கால தலைமுறைகளுக்கு விதைகளை நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு சூதாட்டம் இல்லாத, ஒரு மதுவில்லாத, ஒரு போதை இல்லாத, ஒரு புகை இல்லாத ஒரு சமூகமாக கட்டமைக்கப்பட்டு அவர்கள் மேலே கொண்டு வர வேண்டும். அவர்கள் மூலமாக இந்த சமுதாயம் மிகப்பெரிய சீர்திருத்தத்தை சந்திக்க வேண்டும் என்று நாங்கள் களமாடுகின்ற பொழுது எங்களுடைய களத்திற்கு வலு சேர்க்க வேண்டிய காவல்துறை என்ன செய்யுது? சமாதானம் செய்யுது. பாய் செய்யறது அவன் இல்ல பாய், அது இன்னொருத்தன் பாய் எப்படின்னு சொல்லிட்டு செய்யற முக்கியமான ஆளை விட்டுட்டு.